இந்த வீடியோவை பார்க்கின்ற சிவபக்தர்கள், சிவனை வழிபடுபவர்கள் எல்லாம் கோபத்தின் உச்சிக்கே செல்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. தென்காசியில விஸ்வநாதர் ஆலயத்துல திருவாசகம் படித்த சிவனடியார்களை நீங்க படிக்க கூடாதுன்னு அங்கு உள்ள சிவனடியார்கள் எல்லாம் அங்கு உள்ள அதிகாரிகள் எல்லாம் விரட்டி அடிச்சிருக்காங்க. இந்த அதிர்ச்சி சம்பவம் இன்னைக்கு தற்போது நான்கு மணி நேரத்திற்கு முன்பு நடந்திருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு சிவனடியார்கள், சிவன் பக்தர்கள் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சி இன்னமும் தேவையா அப்படிங்கிறத சிவபக்தர்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
தென்காசி திருக்கோயிலில் சிவகாசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சிவனடியார்களை திருவா திருவாசகம் முற்று முதல்ல வந்து படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியேற்றிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஈவோட்ட முறையில போயிட்டு இருக்காங்க. இங்க யாருமே வந்து படிக்கக்கூடாது, இத்தனை இருபத்தி ஏழு வருஷமா படிச்சுட்டு இருந்தக்கூடிய திருக்கூட்டத்தை படிக்கக்கூடாதுன்னு சொல்லி மலையோட வெளியேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
மலையோட வெளியேற்றுறாங்க. இங்க எடுங்க, ஆட்கள் வெளியே வருது, எடுங்க வாங்க.
சிவனாலயத்திலேயே திருவாசகம் முற்றுமுதலுக்கு படிக்கக்கூடாது என்ற கலியுகத்தினுடைய நிலை.
போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்களாம்ல, பண்ணட்டும்.
இவ்வளவுக்கும் நீங்க அனுமதி வாங்கி தானே படிக்கிறீங்க?
லெட்டர் கொடுத்துருக்கியா? லெட்டர் கொடுத்துருக்கேன்.
இங்க படிக்க போறோம்னு லெட்டர் கொடுத்துருக்கீங்க. ஆனா அந்த அதை அனுமதிச்சு தான் அவங்க படிக்க விட்டுருக்காங்க. ஆனா இப்ப திடீர்னு வெளியே போங்கங்கிறாங்க.
வெளியே போங்க சொல்றாங்க. வெளியில போயிடணுமா? நாலு மணிக்கு வரக்கூடாது. தங்க மாப்பிள்ள
அந்த ஈஓ அம்மா வந்து இங்க ஏதாவது பேசுனாங்களா? தர மரியாதையை பேசுனாங்களா?
தர தரக்குறவா பேசி மதிப்பு இல்லாம பேசுறாங்க ஐயா. ஒரு ஒரு குருவா இருக்கவங்க.
ம்
ஆஹ் வயசுக்காவது மரியாதை கொடுக்காண்டாமா? ஒரு எழுபத்தஞ்சு வயசு மனுஷன் ஒரு குருவா இருந்து எங்களுக்கு நடக்குது. அவரு
அவரை மரியாதை இல்லாம அவமானமா பேசி கொடையை கொண்டு அடிக்கிறது எப்படி?
என்ன கோயில வீவோ உட்காந்துக்கிட்டு
கொடையை கொண்டு வயித்துல குத்தி அவமானமா பேசுது. அவர் எங்களுக்கு
கொடைய கொண்டு வயித்துல குத்த வந்துட்டாயா? கொடைய கொண்டு வயித்துல குத்த வந்துருக்கா.
அவர் எங்களுடைய குரு, அவரை
ஆ
நாங்க என்ன செய்வோம்?
நாங்க தெய்வமா நினைக்கோம்.
ம்.
நாங்க அதை குழப்பமா பண்ணிட்டுமா?
அவரை போய் அமரியாதையா பேசி அவரை எங்களை அடிக்க வருது.
குருவே வயித்துல குத்தி வெளியே ஆமா,
மரியாதை இல்லாம எங்க குருவை பேசுறா.
ஐயான்னு சொன்ன சொல்லுக்கு நாங்க மறுசொல் சொல்ல மாட்டோம்.
வெளியே போ, உங்களை எல்லாத்தையும் போலீஸ்ல பிடிச்சு கொடுப்போம்.
பொதுமக்களை வச்சு கோயிலா, கோயில வச்சு பொதுமக்களா? பொதுமக்கள் இல்லைன்னா எல்லாரும் வெளியே போய் சொல்லிட்டா யார் சாமி கும்பிட உள்ள வர முடியும்?
இருபத்து வருஷமா நாங்க எந்த ஒரு துரும்பு எடுத்தது கிடையாது.
யார் சாமி கும்பிட உள்ள வர முடியும்? இந்த அம்மா மட்டும் உட்கார்ந்து கும்பிட்டுக்குமா?
யார் சிவனடியார தாக்குனாங்க.
பொதுமக்களை வச்சுதானே ஐயா கோயிலு.
உங்களை யார் உள்ள விட்டா?
பொதுமக்களை கும்பிடுறதுக்கு தானே தெய்வமே உருவாக்கி வச்சிருக்காங்க.
உங்க வெளியே போங்க, உங்க போலீஸ் கம்ப்ளைண்ட்.
சிவனடியாரை அப்பா.
தாக்குதாங்க. நாங்க ஏதாவது தப்புக்கு யார் செய்த தப்புக்கோ
இந்த கோயில கட்டினவரே எல்லாரும் காலுக்கு அடியிலே இருக்காரு. எல்லாரும் வந்து இந்த கோயில கும்பிட வரணும். அந்த கோயில கும்பிட வரவங்களுக்கு நான் பாதம் என் பாதம் அவங்க பாதம் பண்ணிதான் கோயில்ல காலுக்கு அடியில இருக்காரு. இந்த அம்மா நேற்று பதவிக்கு வந்துட்டு இப்படி பேசுவோம். இந்த கோயில கட்டினவரு பாதம் எல்லாரும் பாதத்துக்கு அடியில இருக்காரு அம்மா சன்னதியில. இந்த சாமி கும்பிட வரவங்க எல்லாரும் காலுக்கு அடியில நான் அப்படின்னு. ஏன்னா இந்த கோயில அப்படி கும்பிட வரணுங்கிறதுக்காண்டி அப்படி சொல்லியிருக்காரு. இந்த அம்மா வெளியே போங்கன்னு கேட்க நேரத்தை பதவிக்கு வந்துட்டு. இந்த அம்மாக்கு அப்படி என்ன கலெக்டர் பதவி எனக்கு தெரியல.
நேத்து இவ்வளவுக்கும் படிக்கிறதுக்கு நேத்து லெட்டர் கொடுத்துட்டு தான் படிக்கிறோம்.
ஆ, நாங்க எங்கனாலும் போவோம் ரெடியா, எங்களை வெளியே போய் சொல்ல பாப்போம். ஆமா, பராக்கிரம பாண்டியர் எல்லாரும் காலுக்கடியில இருக்காரு. இந்த கோயில கும்பிட வரவங்களுக்கு அடிமை இல்ல. அப்ப அந்த அம்மாவுக்கு அது என்ன தெரிஞ்சிருக்கு? என்ன கோயிலுக்கு அந்த அம்மா பதவிக்கு வந்தது?
எல்லாருடைய காலுக்கு அடியில கிடக்காரு.
பராக்கிரம பாண்டியன் இந்த யார் எல்லாருடைய காலுக்கு அடியில நான் நான் கட்டின கோயில கும்பிட வரணும்னு.
இந்த பாடுபடுத்துங்க, என்ன என்ன அர்த்தம்?